Om Sairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே, உனக்கு எவையெல்லாம் பிடிக்கிறதோ அவற்றை கொண்டுதான் சாயப்பா உன்னை சோதித்து பார்ப்பார். என் அன்பு குழந்தையே, நீ எந்த வேண்டுதலையும் வைக்க தேவையிருக்காது. உன்னை காப்பது என் கடமை. உன் மனதில் ஓடும் எல்லா எண்ணங்களும் ஆசைகளும் கனவுகளும் நான் அறிவேன். உன் தேவையை நான் நன்கு அறிவேன். எது நன்மையோ அதை மட்டுமே அளிப்பேன். என்னை நேசிக்கும் நீ என்னிடம் எந்த வேண்டுதலையும் வைக்க தேவையில்லை. எதற்காக கவலைப்படுகிறாய்? நீ எது செய்தாலும் சரி, பேசினாலும் சரி, எனக்கு தெரியும். பொறுமையாக இரு. என்னை நினைத்து கொண்டிருக்கும் வேளையில் முடிந்தவரை உதவி தேவைப்படுபவர்களுக்கு உதவு. எதற்காகவும் கலங்காதே. உன் வாழ்க்கை நிச்சயம் போர்க்காலமாகத்தான் இருக்கப் போகிறது. நீ எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை, தேவையும் இல்லை. நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகிறது. ஆனால் வாழ்க்கை கஷ்டங்கள் இல்லாமல் எப்படி இருக்கும்? பகல் இரவு என இருப்பது போல இன்பம் துன்பம் என்ற பக்கங்கள் இதற்கு உண்டு. அதை தாண்டி மனம் தளராது உழைத்து அதற்கான தகுதியை வளர்த்து கொண்டால் நிச்சயம் நீ ஜெயிப்பாய். அதைத்தான் உனக்கு அறிவுரையாக கூறுகிறேன். நிகழ்கால வாழ்வு என்பது மிகவும் முக்கியம். எதிர்காலம் நல்லதாய் அமைய வேண்டும் என்றால் நான் கூறுவதை காதில் வாங்கிக் கொண்டு உன் புத்தியிலும் மனதிலும் அதை பதித்து அந்த இடத்தில் அமர்த்திவிடு. இது நிச்சயம் நடக்கும். நீ என் அருளும் ஆசியும் பெற்ற அன்பு குழந்தை. நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று மகிழ்ச்சியாக வாழ்வாய். உனக்காக நான் இருக்கிறேன். ஏன் இத்தனை கலக்கம்? உன் மனதை புரிந்து கொள்ளும் சக்தி படைத்தவன் நான் மட்டுமே. உன் அப்பா என்றும் வசதி படைத்தவர்கள் வீடிற்கு போவதில்லை. நான் செல்லவும் மாட்டேன். ஆனால் என் பிள்ளைகள் கஷ்டத்தில் இருக்கும்போது அப்பா என்று கூப்பிட்டால் அவரது இல்லத்திற்கு சென்று வேண்டிய உதவிகளை செய்துவிட்டு அவரது இல்லத்தில் உணவருந்தி விட்டுத்தான் நான் வருவேன். உன் அப்பா நான் செல்வேன். நல்லதே நடக்கும். என்னை நீ மனிதனாக நினைத்தாலும் சரி, இறைவனாக தொழுதாலும் சரி, உன்னிடம் நான் பூஜை செய், என்னை துதி என்று நான் சொல்ல மாட்டேன். மாறாக நீ எந்த அளவு என் மீது நம்பிக்கை வைக்கிறாயோ அதைவிட அதிகமாக உனக்கு நான் நல்லதே செய்வேன். அன்பை தா, அடக்கமாக இரு, அகங்காரம் கொள்ளாதே. உன் அப்பாவின் இந்த வார்த்தையை உன் செவிகளில் கேட்டுக்கொள். எத்தனை இடர் வந்தாலும், எத்தனை சோதனை வந்தாலும், எத்தனை காலதாமதம் ஆனாலும் நான் என்றும் உன்னை விடவே மாட்டேன். உன்னை இறுக பற்றி கொள்வேன். உன்னை நினைக்கையில் என் கண் கலங்குகிறது. எனக்கு என் சாயப்பா தான் எல்லாம் என்று நீ நினைக்கும் போது பூரிப்பு அடைகிறேன். நீ கவலை கொள்ளாதே. உன் மனதில் வலியை ஏற்படுத்தியவர்கள் ஒரு நாள் அதை உணர்வார்கள். அதையெல்லாம் நினைத்து நீ வருந்தாதே. உன் சாயப்பா உனக்கு துணையாக இருப்பேன். வாழ்க்கை என்பது எல்லாம் கலந்ததுதான்.
போலிக்கும் நிஜத்துக்கும் வித்தியாசங்களை நீ உணர வேண்டும். எல்லோரையும் நம்பு, ஆனால் நீ நம்புகிற அளவுக்கு அவர்கள் உண்மையாக இருக்கிறார்களா என்று யோசித்துக்கொள். உனக்காக அப்பா உனக்கு எல்லா சூழ்நிலைகளும் உனக்கு உதவி செய்வேன். ஆதலால் நீ எதற்கும் கலங்காதே. உன் சாயப்பா எப்போதும் உனக்காகத்தான் இருக்கிறேன், இருப்பேன். உங்கள் மனதையும் படித்தேன். இருவரும் வெவ்வேறு விஷயங்களை சொல்கிறார்கள். உங்கள் இதயம் சொல்வதை நீங்கள் செய்ய விரும்புகிறீர்கள். ஆனால் உங்கள் மனம் உங்களை கட்டுப்படுத்துகிறது. உங்கள் மனதை கட்டுப்படுத்தி உங்கள் இதயம் சொல்வதை நீங்கள் செய்ய வேண்டும். ஏனென்றால் இதயத்தின் குரல் என்பது கடவுளின் குரல். உன்னை நினைக்கையில் எனக்கு பெருமிதமாக இருக்கிறது. நல்ல புத்தகங்களை வைத்திருப்பதால் மட்டும் நல்லவராக இருக்க முடியாது. புத்தகங்களை புரட்டி பார்த்திருக்க வேண்டும் அல்லவா? நல்ல திட்டங்களை மனதில் வைத்திருந்தால் மட்டும் போதுமா? எண்ணத்தை செயலாக்குங்கள். உங்கள் செயலால் தான் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். உறவிலும் நட்பிலும் உண்மையுடனும் நம்பிக்கையுடனும் இருந்தால் வாழும் காலத்தில் மன நிம்மதியும் முன்னேற்றமும் பெற்று வாழலாம். காற்று நிரப்பப்பட்ட பலூன் வீசும் காற்றின் நிலைக்கு ஏற்ப பறக்கிறது. அருவியாய் கொட்டும் நீரானது விழுகின்ற இடத்தில் கலங்கினாலும் தன் இயல்பில் மாறவில்லை. உன்னை சுற்றி பலரோடு நீ இருந்தாலும் உன் எண்ணங்களில் நீ நீயாகவே இருந்தால் உனக்கு வெற்றி நிச்சயம். வழி தேடும் செல்லும் பாதையில் வழிகள் இருக்கத்தான் செய்யும். கவலைப்படாதே. உனக்காக உன் அப்பா வழி துணையாக உன் கூடவே வருவேன்.
நான் இருக்கிறேன், கலங்காதே. நான் உன்னை கைவிட மாட்டேன். எனது ஆசீர்வாதத்தினால் நீ அனைவராலும் மதிக்கப்படுவாய், பாராட்டவும் படுவாய். கர்மம், ஞானம், யோகம், பக்தி என்ற நான்கு வழிகள் நம்மை தனித்தனியே கடவுளிடம் இட்டுச் செல்கின்றன. பக்தி வழி முட்கள், பள்ளங்கள், படுகுழிகள் நிறைந்தவை, கடப்பதற்கு மிகவும் கடினம். ஆனால் நீங்கள் சாயியை சார்ந்து குழிகளையும் முட்களையும் விலக்கி நேராக நடப்பீர்களானால் அது உங்களை சாயிடத்தில் அழைத்துச் செல்லும். நான் உனக்குள் இருக்கும்போது நீ வேறாக எங்கு இருக்க முடியும்? உனக்கும் எனக்கும் இடையில் தூரம் என்பது வெறும் மாயை. அதுவே சுவர் போன்ற தடையாகும். அதை நீ தகர்த்தெறி. அப்போது நாம் இருவரும் ஒன்று சேரலாம், ஆனந்தத்தை அனுபவிக்கலாம். இப்போது உன் நேரத்தை மோசமானது என்று எடுத்துக்கொள்ளாதே. இது அனுபவம் என்ற முத்தை கடலுக்குள் சென்று எடுக்கும் காலம். சிப்பி தேடிக்கொண்டிருக்கிறாய். விரைவில் முத்துக்களை நீ எடுப்பாய். உன்னை ஒரு அதிசயத்தால் ஆச்சரியப்படுத்தப் போகிறேன். உனக்கு பெரிய ஆசீர்வாதம் கிடைத்துள்ளது.
நிலையில்லாத வாழ்க்கையில் நிலையில்லா விஷயங்களை நிரந்தரமானது என்ற எண்ணம் நம்மை நம் சாயலிலிருந்தே மாற்றிவிடும். நாம் யார், நம் ஆன்மாவின் உன்னதம் என்ன, எல்லாவற்றையும் உணர நாம் கையாள சில அமைதி நம் மனதில் இருக்க வேண்டும். அது இல்லாமல் தான் நீ போராடுகிறாய். எல்லாம் நன்மைக்கே என்ற எண்ணம் உன்னில் நேர்மறை மாற்றத்தை கொடுக்கும். கூடிய விரைவில் நீ எதிர்பார்த்த அனைத்தும் உன்னிடத்தில் வந்து சேரும். நத்தை கூட்டினில் சுருக்கமும் ஆமை தனது ஓட்டினில் ஒடுங்கும் விதமும் வித்தையா விந்தையா, விதியை மாற்றும் ஞானமா என்ற சிந்தை உன்னை தொட்டிருந்தால் அதன் மென்மைத்தன்மை உன்னுள் ஊடுருவி பதப்படுத்தியிருக்கும். உந்தன் அன்பும் தன் செயல்களும் உயிர் ஆற்றலும் மற்றவர்களால் புறக்கணிக்கப்படுகிறதா? இல்லை, கணிக்கப்பட்டு பயன்படுத்தப்படுகிறதா என்பதை உணரும் வேலை. இவ்விரண்டினையும் போல உனக்குள் சுருங்கிதானே போயிருக்கின்றாய். இதனின் சுருக்கம் தன்னை எதிரிகளிடத்து தற்காத்து கொள்ளத்தானே தவிர போராடுவதற்கு அல்ல. அதற்கு தன்னையும் தெரியும், எதிரில் நிற்பவனின் தன்மையும் தெரியும். தெரிவதால் தான் தன்னை சுருக்கி ஏற்ற வேளை வந்தவுடன் கூட்டை விட்டு வெளியேறி மீண்டும் தனது பயணத்தை துவங்குகின்றது. தன்னை விட பலமிக்க ஒருவனிடம் மோதுவதை விட விலகிச் சென்று தனக்கான இருப்பை பாதுகாப்பாக உருவாக்கி கொள்ளும் யுக்தி இது. தனது வீட்டை தானே சுமந்து சென்றாலும் தன்னிலை மறந்து செல்வது இல்லை. தனது உயிர் வாழ்க்கைக்கான நிலைப்பாட்டை அமைதியுடன் கடந்து செல்கின்றது. உள்ளே ஒடுங்குவது அடங்குவதற்கல்ல, பல மடங்கு உயர்வதற்கே என்ற உண்மையை உன்னுள் தேக்கி உந்தன் அதீத ஆற்றலை ஏற்ற வேளையில் வெளிவிடும் ஞானத்தை அடைந்திடுவாய்தானே. இதை உணர்ந்தால் சிந்தித்து சந்தித்திருப்பாய் மெய்ஞானத்தை. சாயின் பாதங்களில் நீ சரணடைந்து விடு. நான் என் பக்தர்களுக்காக மட்டுமே நினைக்கின்றேன். என் பக்தன்தான் எனக்கு எல்லாம். எனக்கும் என் பக்தனுக்கும் உள்ள உறவு மிகவும் மதிப்பு மிக்கது. அப்படி இருக்கும்போது உன்னில் எழும் தேவையில்லாத மனமருந்தும் சிந்தனை எழு காரணம் ஒன்றை நீ பத்தாக பார்க்கின்ற உன் கண்கள் அல்ல, உன் மனம்தான். உன்னை அறிய நீ யாரிடம் எதையும் கேட்க வேண்டாம். உன் முன் உன்னையே யார் என்று காட்டுகிற கண்ணாடி முன் நின்று பார். நீ நிற்பதை போன்ற உன் உருவம் நேர்மறை என்று நினைத்து உன்னை கண்ணாடியில் காணும்போது எதிர்மறை, அதாவது உன் வலது கைகள் இடது கையாய் தோன்றும். நீ அதில் உன்னை மாறி காண்பிக்கின்றது என்று கூறுகிறாய். ஆனால் அதுதான் உன்னை உண்மையாக வழிகாட்டுகிறது. கைகள் திசை மாறி காண்பிக்கலாம், ஆனால் உன் ஆன்மாவை காட்டும் உண்மையான ஒரே பொருள் கண்ணாடிதான். அதில் நீ உன்னை நினைக்கின்ற எண்ணம் உயர்த்தி பேசி அந்த கண்ணாடி முன் நின்று பார். உன் உயரங்கள் எவ்வளவு குள்ளமாக இருக்கின்றது என்பதை நீ அறிவாய்.
இதுவே உன்னை தாழ்த்தும் விஷயங்களை யோசித்துப்பார். அவைகள் தோல்வியாய் இருக்கலாம், ஆனால் அவை உனக்கு தந்த வைரமான பொக்கிஷ அனுபவம். அந்த அனுபவத்தின் பாடங்கள் வெற்றியை விட பல கோடி மடங்கு பெரியது. வெற்றி உனக்கு கிடைக்கப் போகிறது. நல்லது நடக்கப் போகிறது. பாபா தனது பக்தர்களிடம் நம்பிக்கை, பொறுமை என்ற இரண்டு வார்த்தைகளை எப்பொழுதும் கடைபிடிக்க வேண்டும் என்று வலியுறுத்துவார். காரணம், நல்லவன் துன்பப்படும் போது தாமாகவே அவனை வழியை தேடிச் சென்று அவனுக்கு அனுகிரகம் செய்வார். இதற்காக அவர் மாறு வேடங்களிலும் சென்று அவருக்கு உதவி புரிவார். கணக்கற்ற அற்புதங்களை திட்டமிட்டு செய்கிறார். வீட்டினுள்ளோ வெளியிலோ அல்லது வழியிலோ நீங்கள் எவரை எதிர்கொண்டாலும் அவர்கள் அனைவரும் என்னுடைய வெளிப்பாடுகளே. அவர்கள் அனைவருக்குள்ளும் நான் இருக்கிறேன் என்கிறார் பாபா. எந்த வடிவில் அவர் வருகிறார் என்பது தெரியாமலேயே நமக்கு நன்மை நடக்கும். ஏற்கனவே அவர் திட்டமிட்டு செயல்படுவதால் எந்த விஷயத்திலும் அவரது பக்தன் அவசரப்பட தேவையில்லை. பொறுமையாக அவரை நம்பிக்கொண்டிருந்தால் போதுமானது. அவர் நினைப்பதே நடக்கும். அவரே வழியை காட்டுவார். நம்முடைய இனிய விருப்பங்கள் ஒரு கணமும் தாமதமின்றி நிறைவேறும் நேரம் வரும் என பாபா கூறியிருக்கிறார். ஆனால் அதுவரை பொறுமையாக நீங்கள் காக்க வேண்டும், பொறுமையாக இருக்க வேண்டும். எப்பொழுதும் பிரச்சனைகளை எதிர்கொண்டாலும் பொறுமையாக இருப்பது மட்டுமே நம்மை கரை சேர்க்கும் உபாயம். நான் உனக்கு என்னை வெளிப்படுத்தி கொண்டு ஒவ்வொரு நிகழ்விலும் உன்னோடு இருப்பதை உறுதிப்படுத்திக் கொண்டே இருந்தேன். இப்போதும் அப்படித்தான் இருக்கிறேன். ஆனால் என்னை காணவில்லை என்றும் உன்னை கைவிட்டு எங்கோ மறைந்து கொண்டேன் என்றும் மனதிற்குள் நினைத்து கொண்டு என் மீது வெறுப்பு காட்டுகிறாய். நீ என்னை பற்றி நினைத்து கொண்டிருக்கும் அதே வேளையில் நீ சற்றும் எதிர்பாராமல் உன் முன்னால் வந்து நிற்கும் எந்த வண்டியிலாவது என் சித்திர ரூபத்தை கண்டுவிட்ட மகிழ்ச்சியை நீ எப்படியெல்லாம் கொண்டாடி மகிழ்வாய். அப்படிப்பட்ட நீயா இன்று இந்த நிலைமையில் இருப்பது? உன்னை நான் இந்த கோலத்திலா பார்க்க வேண்டும்? என் மனம் உடைகிறது குழந்தையே. சாதுக்கள் மூலமாகவும் ஞானிகளின் மூலமாகவும் மனதை இலகுவாக்கிக் கொள், சமநிலைப்படுத்து, பற்று நீக்கு என்றெல்லாம் எடுத்துச் சொன்னேன். ஆனால் நீயோ அதை காது கொடுத்து கேட்கவில்லை. நீ தாழ்ந்திருந்த போது உன்னை காப்பாற்றினேன். நீ என்னை உதாசீனப்படுத்தவில்லை. உன்னையும் உன்னை சார்ந்தவர்களையும் உயர்வாக வைத்து காத்தேன். நான் இன்னொருவர் ரூபத்திலும் இருப்பேன் என்பதை உணர்ந்து பிறரை உன் நாவினால் புண்படுத்தாமல் இருந்தாய். ஆனால் சமீப காலமாக நீ எப்போதும் சண்டை போடுகிறாய். கவலைப்படாதே, உன்னோடுதான் நான் இருக்கிறேன். உன்னை எந்த தீமையும் தீண்ட விடாமல் பார்த்து கொள்வேன். என் குழந்தைகளை நான் ஒருபோதும் எந்த சூழலிலும் கைவிட மாட்டேன்.
வாழ்க்கையில் மனசாட்சிப்படி நடந்தாலும் மன கஷ்டமே மிஞ்சுகிறது என கவலை கொள்ளாதே. கடவுளே உதவாமல் உன்னை நிராகரித்தாலும் நீ செய்த நன்மைகள், உன் நல்ல எண்ணங்கள் உனக்கு நிச்சயம் பலன் தரும். உன்னை என் பாதையில் இழுத்தது நானே. பிறகு ஏன் இந்த அழுகையும் கலக்கமும்? என் பாதையில் நீ பயணிக்க வேண்டும் என்ற தருவாயிலேயே உனக்கான சோதனை காலம் ஆரம்பித்து விட்டது. அதில் ஒவ்வொரு கணமும் உன் நம்பிக்கை, பொறுமை, நிதானம், அன்பு, பக்தி இவை அனைத்தையும் நான் சோதித்து பார்ப்பேன். சோதித்தேன். அது உனக்கு கஷ்டத்தை தர அல்ல, வாழ்க்கையின் பக்குவத்தையும் ஆன்மீகத்தின் மகத்துவத்தையும் நீ அறிய வேண்டும் என்பதற்காகவே நான் உன்னை சோதித்தேன். நீ பயணிக்கும் வழியில் என் துணை நிச்சயம் இருக்கும். ஆனால் வழியில் முள்கள் இருக்கும். நீ கவனமாக நடந்தாலும் சில முட்கள் உன்னை காயப்படுத்தும். காயம் வலியை உண்டாக்கும். ஆனால் அந்த வலியை நீ தூக்கி எறிந்து நடைபோட்டு பயணித்தால் இறுதியில் உன் கால்கள் மலர்கள் நிறைந்த செம்மையான பாதையில் உன் வாழ்க்கையின் பயணம் இருக்கும். யார் இருந்தாலும் இல்லாமல் போனாலும் உன் சாயப்பா நான் இருப்பேன். என் அன்பும் அருளும் ஆசியும் ஆசீர்வாதம் முழுவதும் நான் உனக்கு தருகிறேன். என்றும் நீ என் உயிர் குழந்தை, என் இதய துடிப்பு. என் அன்பு குழந்தையே, உன்னை எல்லா ஆபத்திலிருந்தும் துயரங்களிலிருந்தும் நீ முழுமையாக காப்பாற்றப்படுவாய். இது என் பிள்ளைக்கு நான் கொடுக்கும் வாக்குறுதி. எதற்காகவும் கலங்காதே. வாழ்வில் நீ நினைத்து எதிர்பார்த்த அனைத்து விஷயங்களும் உன்னை தேடி வரும். இந்த சூழலில் சாத்தியமா என்று கேட்காதே. எல்லாம் என் பிள்ளைக்காக நான் அரங்கேற்றி வைத்துக் கொண்டிருக்கிறேன். எல்லாவற்றையும் நான் தான் செய்து கொண்டிருக்கிறேன். உன்னை விட்டு நான் விலக மாட்டேன். அப்பா நான் இருக்கிறேன். உன் கண்ணில் ஏற்பட்ட கண்ணீரை கண்டு நான் கலங்கி நிற்கின்றேன். உன் கண்ணீரில் உன் வாழ்க்கையில் உனக்கு ஏற்பட்ட வலிகளால் நீ துடித்து அனுபவித்த அந்த நேரத்தை நினைத்து என் மனம் தாங்காமல் நான் துடிக்கின்றேன். உன்னுடைய சூழ்நிலைகளும் உனக்கு ஏற்பட்ட நிகழ்வுகளும் உன்னை எப்படி எந்த அளவில் பாதித்தது என்பதை என்னால் உணர முடிகிறது. நினைத்தாலே உனக்குள் ஏற்படும் நடுக்கமும் பயத்தை பார்க்கும் நான் கண்கலங்கி நிற்கின்றேன். என் குழந்தை கோழையல்ல. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் தாங்கி நின்று கடந்து செல்லும் தைரியம் உனக்கு இருக்கிறது. நீ சமாளித்து நடை போட்டாலும் உன் மனதில் இருக்கும் குமுறலை வெளியே மற்றவர் உணராத வண்ணம் நீ நடந்து கொள்கிறாய். கர்ம வினை என் குழந்தையை கலங்க வைக்கும் போது நானும் உன்னுடன் தான் வலியை அனுபவிக்கின்றேன். உன் சந்தோஷத்திலும் துக்கத்திலும் உன்னுடன் தான் நான் இருப்பேன். உன் வலியை மாற்றுவேன். என் பிள்ளையின் வளர்ச்சிக்காக நான் பாடுபடுவேன். உன் கண்ணீர் கவலையெல்லாம் முடிய போகிறது. கூடிய விரைவில் உனக்கான வெற்றி இலக்கு காத்து கொண்டிருக்கிறது.
பந்தய கோட்டை எட்டும் தருவாயில் அது உன்னை சோதித்து பார்க்கும். உன் பலம் என்ன, நம்பிக்கை என்பது எந்த அளவில் இருக்கிறது என்று. அந்த கட்டத்தில்தான் நீ இப்போது இருக்கிறாய். உன் வாழ்க்கைக்கு பொறுப்பாளி நானே. உனக்கான அனைத்தையும் நான் உன்னிடம் வந்து சேர்ப்பேன். நீ அழாதே, உனக்கான அனைத்தும் தயாராக உள்ளது. அது மற்ற விஷயங்கள் போல நிலையற்றவை அல்ல. உன் வாழ்க்கைக்கு அர்த்தத்தை கொடுக்கும் பொக்கிஷம். உன்னுடன் எப்பொழுதும் நான் இருப்பேன். எதற்கும் கலங்காதே. உனக்கு வேண்டியது அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நான் அதை நிறைவேற்றி தருவேன். எதற்காகவும் கலங்காதே. கடவுள் மீது ஒருமுகப்பட்ட அன்பு கொள். தெய்வீக எண்ணங்கள் என்னும் பொக்கிஷத்தை பாதுகாத்துக்கொள். மனிதனின் துயரங்களுக்கு காரணம் அகங்காரமும் பற்றுதலும் தான். பற்றுதலை விட்டு சுதந்திரமாக இரு. பகவான் ஸ்ரீ சாய்பாபாவின் வாக்கு நம் அனைவருக்கும் சத்திய வாக்கு. உனக்கு அறிவுரை சொல்பவர்கள் உடன் இருப்பதில்லை. அப்படி இருப்பவர்கள் விலகி செல்லவும் தயங்குவதில்லை. நீ நன்றாக இருந்தால் மட்டுமே இந்த உலகமும் உறவுகளும் உன்னை நேசிக்கும். சற்று தளர்ந்து போனால் உன்னை ஏசும். இதுதான் நம் வாழ்க்கை. இனிதான் உனது பயணம் தொடங்கப் போகிறது. மனம் தளராமல் பயணத்தை தொடங்கு. எதுவாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள். எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள். உனக்கு வேண்டிய உதவிகள் செய்ய நான் ஒருவன் மட்டுமே கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த மாயை உலகத்தில் நீ காண்பது, கேட்பது, பழகுவது அனைத்தும் வெறும் மாயை மட்டுமே. நீ கடந்து போனால் அனைத்தும் உன்னை விட்டு விலகி போய்விடும். நீதான் தன்னம்பிக்கை தைரியத்தோடு வாழ வேண்டும். எவரை பற்றியும் கவலைப்படாமல் நீ வாழும் வாழ்க்கைக்கு மதிப்பு வரும்படி வாழ பழகிக்கொள். தூற்றுபவர்கள் தூற்றட்டும். நான் உன்னுடன் இருக்கும் வரை எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் கலங்காதே. உன்னை உயர்த்தி அழகு பார்க்கப் போகிறேன். உன்னை பாதுகாப்பது எனது கடமை. அப்பா, நான் இருக்கிறேன். எதை செய்ய நினைத்தாலும் என்னை நினைத்து செயல்படு. நான் உன்னை கைவிட மாட்டேன். நீங்கள் கடவுளை அணுகி அவரது உதவியையும் வழிகாட்டுதலையும் நாடும்போது உங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கான முதலடியை நீங்கள் எடுத்து வைத்திருக்கிறீர்கள் என்று அர்த்தம். நீங்கள் அவருடைய சித்தத்தை உங்கள் சொந்தமாக ஏற்றுக்கொள்ள வழிவகுக்கப்படுவீர்கள் என்று அர்த்தம். இவ்வாறு நீங்கள் அமைதியை அடையுங்கள். என் வார்த்தைகள் ஒருபோதும் பொய்யாகாது. என் பக்தர்களின் ஆசைகளை நான் நிச்சயம் நிறைவேற்றுவேன் என நான் ஏற்கனவே சபதம் எடுத்துள்ளேன். நான் எப்பொழுதும் பொய்யே கூற மாட்டேன். என் வாக்கு என்றும் பொய்யாகாது. நான் நடத்தி வைப்பேன். நீ நினைத்தது அனைத்தையும் நான் நடத்தி வைப்பேன்.
நீயும் உன் குடும்பமும் எப்படி இருக்க வேண்டும் என்று நீ நினைக்கிறாயோ அது போலவே செல்வ செழிப்போடும் நோய் நொடி இல்லாத நீண்ட ஆயுசோடும் எந்த குறையும் இல்லாமல் நான் உங்களை பாதுகாப்பேன். என் மீது நம்பிக்கை வைத்து உன் கடமையை செய். நான் இருக்கிறேன். அப்பா இருக்கும்போது எதற்காகவும் கலங்கக்கூடாது. எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். நீயும் உன் குடும்பமும் என் பொறுப்பு. எல்லாம் நல்லதே நடக்கும். நீ மிகவும் கஷ்டப்பட்டாய். இப்போது போதும் என்ற அளவுக்கு சோதனைகளை கடந்து வந்து விட்டாய். இவ்வளவு நாட்களை நீ எப்படி கழித்தாய் என்று எனக்கு தெரியும். இனி எந்த பிரச்சனையும் இல்லை. பொன்னான நாட்கள் உனக்காக காத்திருக்கிறது. என் ஆசிகள் உனக்கு உண்டு. உன் வாழ்க்கையில் உன் தற்போதைய போராட்டங்கள் எல்லாம் உனக்கு பெரிதாய் தெரிகிறதா? தற்போதைய நிலை உனக்கு கடினமாகத்தான் தெரியும். ஆனால் இதை நீ எதிர்கொள்ளும் பொருட்டு உன் வாழ்க்கையில் இனி வரும் காலங்கள் வசந்தம் வீச இப்போதைய போராட்டங்களில் கண் எதிரே நிற்கும் எதிராளி உன் கர்மா, மாயை, விதி. இவைகள் மூன்றும் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நடக்கும். நல்லது கெட்டது தீர்மானிக்கும் பொருட்டே எல்லோருடைய வாழ்வில் இருக்கும் ஏற்றமும் சறுக்கல்களும். ஒருவர் வாழ்வில் உள்ள மன உறுதி அவர் போகும் பாதையின் தூரத்தை தீர்மானிக்கும். அப்படி தீர்மானிக்கும் போது எதிர்கொள்ள வேண்டிய வழி திருப்பங்கள், அதில் அவர் எடுக்கும் முடிவுகள், அவரவர் சிந்தனை என யுத்த களத்தின் பரிமாணங்கள், இங்கு உனக்கு போராடும் யுகம், இவற்றின் வழிமுறைகள் சற்று மாறும். பழகிய அன்பு முகங்கள், பழகிய விரோத முகங்கள் என நிறைய தோற்றத்தின் பரிமாண முகங்கள், அவற்றால் உன் வாழ்க்கையில் ஏற்படும் திருப்பம். என்றைக்கும் ஒன்றை புரிந்து கொள். கால நேரம் என்பது நமக்கு நிர்ணயிக்கும் தீர்மானங்கள். உனக்கு ஒன்று கிடைக்கும் என்றால் பிறகு அது மற்றவர் வாழ்விலும் கிடைக்கும். அதை போலவேதான் மற்றவர் ஒரு விஷயம் நடந்துவிட்டால் அது அவர்களுக்கான நேரம். உனக்கான நேரம் சற்று காலத்தில் எதிர்நோக்கிய பிறகு அடைய வேண்டும் என்று இருக்கும். அதனால் ஒருவருடைய வாழ்வில் ஏற்றம் என்றால் அடுத்தவர் ஒரு படி கீழுள்ள நேரம் இருக்கும். பிறகு நீயும் மேல்படியில் நிற்பாய். அவரவர் வசத்தில் தீர்மானித்த அனைத்தும் அனைவருடைய வாழ்விலும் ஈடேறும். வாழ்க்கை என்பது சக்கரம். எந்த இடம் எந்த திசை என்று குறிப்பிட்டு சொல்ல முடியாது. ஆனால் ஒன்று மேலே என்றால் இன்னொன்று கீழ் நோக்கித்தான் இருக்கும். இதுதான் நியதி. இதை உன் வாழ்க்கையில் புரிந்து கொண்டு செயல்படு. நிச்சயம் நீயும் நற்சிந்தனைகளில் செழித்து வாழ்வாய். உனக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது நானே. அதை உன் வை கையில் இருந்து நகரவிட்டதும் நானே. இரண்டும் என்னால் தான் உனக்கு வழங்கப்பட்டது என்பதை நீ உணர்ந்து கொள்.
சில விஷயங்களில் உனக்கு காரணம் தெரியாது, இது ஏன் எதற்கு என்று. இதற்கு காரணம் நீ வெறும் கருவிதான். உன்னை ஆட்கொள்பவரும் ஆட்டுவிப்பவரும் நான் தான். என்னை நம்பு, நிச்சயம் கரை சேருவாய். நன்மை விளையும். என் பாதுகாப்பில் நீ இருக்கிறாய். என்றும் நிறைவான மகிழ்வான நிம்மதியான வாழ்க்கையை நான் உனக்கு தருவேன். நிச்சயம் நீ நிம்மதியாக வாழ்வாய். நீ என்னை உள்ளத்தில் நினைத்தாலே போதும், உன் பிரார்த்தனைகள் அனைத்தும் என் செவிகளுக்கு வந்தடைந்துவிடும். நிச்சயம் நிறைவேற்றுவேன். பொறுமையோடு காத்திரு. உன் மனதில் ஏகப்பட்ட குழப்பங்கள், அதனால் இப்போது நிம்மதியின்றி இருக்கிறாய். என் மீது நம்பிக்கை வை. உன்னை எந்த ஒரு ஆபத்திலிருந்தும் நான் காப்பேன். நீ கவலையின்றி இரு. சீக்கிரமே உனக்கு நல்ல வழி பிறக்கும். என்னிடம் முழு மனதோடு கேள். என்னிடமுள்ள அனைத்தையும் நான் உனக்கு தருவேன். சோதனையும் வேதனையும் உன்னை சோர்ந்து போக செய்வதற்கு வருவதில்லை, போதனை செய்வதற்காகவே வருகின்றன. போதனையை உணர்ந்தால் உனக்கு சாதனையாக மாறும். ஒவ்வொரு நிலையை நினைத்தும் வேதனைப்படுகிறாய். என் வாழ்க்கை எப்படி இருக்கும், எதிர்காலம் எப்படி போகும், என் பிள்ளைகளின் நலன் எப்படி இருக்கும் என்று தெரியாமல் நீ குழப்பத்திலும் வேதனையிலும் இருக்கிறாய். தைரியத்தை மட்டும் நீ இழக்காதே. நான் உன்னுடன் இருக்கிறேன். என்னை மீறி எதுவும் நடக்காது. உன் எதிர்கால வாழ்க்கைக்கு நானே பொறுப்பு. உன் குழந்தைகளை கவனிப்பது என் பொறுப்பு. நீயும் உன் குடும்பமும் என் பாதுகாப்பில் இருக்கிறீர்கள். அதனால் எதற்காகவும் எள் அளவு கூட நீ கலங்கக்கூடாது. உன் எதிர்கால வாழ்க்கை ஒளிமயமாக இருக்கும். நீ நினைத்தது போன்று அழகாக இருக்கும். உனக்கு கஷ்டம் என்பதே வரும் காலத்தில் இருக்காது. வாழ்க்கையில் கடினமான நேரத்தில் நான் அமைதியாக இருக்கிறேன். ஆனால் நான் உன்னை விட்டு விட்டேன் என்று அர்த்தமில்லை. ஒவ்வொரு நொடியும் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறேன். உங்கள் பாபா எப்பொழுதும் உங்களுடனே இருப்பேன். நீ எதற்கும் பயப்படாதே. நான் உன்னை வழிகாட்டி அழைத்து வந்திருக்கிறேன். நீ இந்த பாதையில் தைரியமாக நடந்து செல். உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். நீ எடுத்து வைத்த முதலடி வெற்றி படியே. நீ தொடர்ந்து முயற்சி செய். வெற்றி உனக்கே. நல்லதே நடக்கும்.